இப்போ நம்ம குடமிளகா சட்னி செய்ய தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். ஒரு வெங்காயம், 3 மிளகாய், ஒரு தக்காளி, கொஞ்சமாக தேங்காய், பாதி குடமிளகா, கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஃபஸ்ட்டு மிளகாய் போட்டுக்கிறோம், அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறோம். அது பாதி வதங்கினோன்னா குடமிளகா போட்டுக்கிறோம். குடமிளகா ஃபுல்லாக வதங்கணுன்னு அவசியம் இல்லை. அதோட தக்காளி சேர்த்துக்கிறோம். அது வதங்கின பிறகு அடுத்தது தேங்காய் சேர்த்துக்கிறோம். எல்லாத்தையும் வதக்கியாச்சு. இதை ஆற விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். அரைச்சாச்சு, தாளிச்சிடுவோம். எண்ணெய் சட்டி போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கடுகு கொஞ்சம் போட்டுக்கிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். தாளிச்சாச்சு, சட்னி ரெடி.